ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி பதினைந்து ஐந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டு. அவ்யக்த பாப்தாதா மதுபன். உயர்ந்த நிலையை உருவாக்குவதற்கான சாதனம் மூன்று வார்த்தைகள்: நிராகாரி, அலங்காரி மற்றும் கல்யாணக்காரி. தன்னை பதமாபதம் பாக்கியசாலி, அதாவது பல கோடி மடங்கு பாக்கியம் நிறைந்தவர் என்று புரிந்து ஒவ்வொரு அடியையும் எடுத்து வைக்கிறீர்களா? பதம் என்று தாமரை மலரையும் சொல்றாங்க. ஒவ்வொரு அடியிலும் தாமரை மலருக்கு சமமாக விலகிய மற்றும் அன்பானவராகி நடந்து கொள்வதனால்தான் ஒவ்வொரு அடியிலும் பல கோடி மடங்கு வருமானம் இருக்குது. அந்த மாதிரி உயர்ந்த ஆத்மாக்களாக ஆகியிருக்கீங்களா? இரண்டு விதமான நிலையும் உருவாகி இருக்குதா? ஒரு அடியில் பல கோடி அப்படின்னா எவ்வளவு பொக்கிஷங்களுக்கு அதிபதியாக ஆகிட்டீங்க? அதே மாதிரி தன்னை அழியாத செல்வந்தன் மற்றும் மிகவும் விலகிய மற்றும் அன்பானவராக, அதாவது நியாரா பியாராவாக அனுபவம் செய்கிறீங்களா? ஒரு அடி தாமரை மலருக்கு சமமான நிலைத்திருக்கும் நிலையிலும் பல கோடி மடங்கு வருமானமின்றி போகவில்லையே என்று இதை சோதிக்க வேண்டும். இந்த நேரம் அந்த மாதிரி பல கோடி மடங்கு செல்வந்தன், அதாவது அழியாத செல்வந்தனாக ஆகிறீர்கள் என்றால் முழு கல்பத்திலும் செல்வந்தனாக பாடப்படுறீங்க. அரைக்கல்பம் உலக ராஜ்யத்தின், இடைவிடாத ராஜ்யத்தின், தடையற்ற ராஜ்யத்தின் அதிகாரியாக ஆகிறீங்க. மற்றும் பின்பு அரைக்கல்பம் பக்தர்கள் உங்களுடைய இந்த நிலையின் மகிமையை பாடிக்கொண்டே இருக்கிறாங்க. எந்த ஒரு பக்தனுக்கும் வாழ்க்கையில் ஏதாவது விதத்தில் குறையின் அனுபவம் ஏற்படுது என்றால் அவர் யாரிடம் செல்கிறார்? உங்களுடைய நினைவு சின்னமாக இருக்கும் சிலைகளிடம்தான் செல்றாங்க இல்லையா?
சிலைகள் மூலமாக கூட அற்ப காலத்தின் பிராப்தியை செய்து கொண்டே தன்னுடைய குறை மற்றும் பலகீனங்களை அகற்றிக்கொண்டே இருக்கிறாங்க. அப்படி முழு கல்பத்துக்கும் நடைமுறையில் மற்றும் நினைவு சின்ன ரூபத்தில் எப்பொழுதும் செல்வந்தனாக, சக்தி நிறைந்தவனாக, குணம் நிறைந்தவனாக, வரதான மூர்த்தியாக ஆகிடுறீங்க. ஆகவே எப்பொழுது ஒரு அடியாவது எடுத்து வைக்கிறீர்கள் மற்றும் ஒரு எண்ணத்தையாவது உருவாக்குறீங்க அப்படின்னா அந்த மாதிரி நினைவில் இருந்து கொண்டே அந்த மாதிரி தன்னுடைய உயர்ந்த சொரூபத்தில் நிலைத்திருந்து கொண்டே செய்கிறீங்களா? எப்படி ஏதாவது ஒரு எல்லைக்குட்பட்ட ராஜா தன்னுடைய ராஜ்யத்தின் பக்கம் பார்க்கிறார் என்றால் எந்த மனநிலையில் மற்றும் எந்த திருஷ்டியில் பார்ப்பார்? எந்த போதையோடு பார்ப்பார்? இவர்கள் அனைவரும் என்னுடைய பிரஜைகள் மற்றும் குழந்தைகளுக்கு சமமானவர்கள் என்று பார்ப்பார் இல்லையா? அதே மாதிரி நீங்களும் இப்பொழுது உலகத்தின் பக்கம் எப்பொழுது பார்க்கிறீர்களோ அல்லது எந்த ஆத்மாவுக்காக உங்களுடைய பார்வை செல்லுது என்றால் என்ன புரிந்து கொண்டு பார்க்குறீங்க? இது நம்முடைய உலகம், இதனுடைய அதிபதிகளாக நாம இருந்தோம். அந்த உலகம் இன்று எப்படியாகிவிட்டது? மேலும் இப்பொழுது நாம் உலகத்தின் அதிபதியின் குழந்தைகள் மீண்டும் உலகை எல்லா வளமும் நிரம்பியதாக ஆக்கி கொண்டிருக்கிறோம், செல்வம் நிறைந்ததாக ஆக்கி கொண்டிருக்கிறோம், எப்பொழுதும் சுகம் நிறைந்ததாக ஆக்கி கொண்டிருக்கின்றோம் என்று அந்த மாதிரி புரிந்து கொண்டு பார்க்கிறீர்களா? இந்த போதையில் நிலைத்திருந்து அதே ரூபத்தில், அதே உள் உணர்வில், அதே பார்வையில் ஒவ்வொரு ஆத்மாவையும் பார்க்கிறீர்களா? எந்த ஒரு ஆத்மாவையும் எந்த மனநிலையிலிருந்து பார்க்குறீங்க? அந்த நேரத்தில் மனநிலை மற்றும் ஸ்டேஜ் என்னவாக இருக்குது? ஒவ்வொருவரும் அவங்கவங்களுடைய பதிலை கூறுகிறார்கள். பாப்தாதா சொல்கிறாங்க, என்னென்ன சொன்னீங்களோ அவ அனைத்தும் சரியானவை தான். ஏன்னா இப்பொழுது சரியில்லாதவைகளை விட்டுவிட்ட நிலையில் இப்பொழுது என்னென்ன சொல்கிறீங்களோ அவை சரியானவைகளாகத்தான் இருக்கும். இப்பொழுது சரியில்லாத வார்த்தைகளே வாயிலிருந்து வெளியாக முடியாது.
ஏதாவது ஆத்மாவை பார்க்கிறீர்கள் என்றால் இந்த அனைத்து ஆத்மாக்களுக்காக தந்தை என்னை வரதானி மற்றும் மகாதானி, அதாவது வரம் அளிப்பவர் மற்றும் மிகப்பெரிய வள்ளல் என்ற பொறுப்பில் வைத்திருக்கிறார் என்ற அந்த உள் உணர்வோடு தான் பார்க்க வேண்டும். வரதானி மற்றும் மகாதானி என்ற உள் உணர்வோடு பார்க்கறதுனால எந்த ஒரு ஆத்மாவும் வரதானம் மற்றும் மகாதானத்திலிருந்து வஞ்சிக்கப்பட மாட்டாங்க. யார் மகாதானி மற்றும் வரதானியாக இருக்கிறாங்களோ அவங்களுக்கு எதிரில் யாராவது வந்தால் வள்ளலாகி அந்த ஆத்மாக்காக ஏதாவது அவசியம் கொடுப்பார் இல்லையா? யாரையும் வெறும் கையோடு திருப்பி அனுப்ப மாட்டார். ஆகவே அந்த மாதிரி உள் உணர்வு வைக்கிறதுனால எந்த ஒரு ஆத்மாவும் உங்கள் எதிரில் வருகையில் வெறும் கையோடு செல்ல மாட்டாங்க. ஏதாவது பெற்றுக்கொண்டு தான் செல்வாங்க. எனவே அப்படி தன்னை புரிந்து கொண்டு ஒவ்வொரு ஆத்மாவையும் பார்க்கிறீர்களா? வள்ளலின் குழந்தைகள் வள்ளலாகத்தான் இருப்பார்கள். எப்படி தந்தையிடம் யாராவது வந்தார்கள் என்றால் வெறும் கையோடு அனுப்ப மாட்டார் இல்லையா? அதே மாதிரி தந்தையை பின்பற்ற வேண்டும். எப்படி ஸ்தூல முறையில் கூட யாரையாவது அன்பு நினைவுகளுடைய பரிசை கொடுக்காமல் அனுப்புவதில்லை தானே? ஏதாவது அடையாளமாக கொடுக்கிறீர்கள் இல்லையா? இந்த ஸ்தூல பழக்கம் கூட ஏன் ஏற்பட்டிருக்குது? சூட்சம காரியத்தின் கூடவே சுலபமாக நினைவூட்டுவதற்காக ஒரு சகஜ சாதனம் உருவாக்கப்பட்டிருக்குது. எப்படி யாரும் ஸ்தூல அன்பளிப்பு இன்றி செல்லக்கூடாது அப்படின்னு நினைக்கிறீங்க, அதே மாதிரி குறைந்தது ஏதாவது கொஞ்சமாவது எடுத்து செல்லணும் அப்படிங்கிற அந்த லட்சியத்தை எப்பொழுதுமே வச்சுக்கிங்க. அப்போதான் உங்களுடைய உலக ராஜ்யத்தில் வருவீங்க. அவர்கள் உங்களுடைய உலக ராஜ்யத்தில் வருவாங்க. அப்படி சதாச்சாரியாக, அதாவது தெய்வீகமாக மற்றும் சதா மகாதானியாக பார்வை, உள் உணர்வு மற்றும் செயலினால் ஆகுபவர்தான் உலக அதிபதியாக ஆகிறார். ஆகையினால எப்பொழுதுமே அந்த மாதிரியான நிலை இருக்கட்டும். அதாவது எப்பொழுதும் செல்வம் நிறைந்தவர் என்று புரிந்து நடந்து கொள்ள வேண்டும். இதற்காக மூன்று வார்த்தைகளை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். எந்த மூன்று வார்த்தைகளை நினைவு செய்வதனால் எப்பொழுது மற்றும் இயல்பாகவே இந்த உள்ளுணர்வு இருக்கும்? அந்த மூன்று வார்த்தைகள் எவை? சதா நிராகாரி, அலங்காரி மற்றும் கல்யாணக்காரி. ஒருவேளை இந்த மூன்று வார்த்தைகள் நினைவிருக்குது அப்படின்னா தன்னுடைய உயர்ந்த நிலையை எப்பொழுதும் உருவாக்கிக்க முடியும்.
மன அளவிலும் செயலிலும் சேவையிலும் மூன்று நிலையிலும் தன்னுடைய உயர்ந்த நிலையை உருவாக்க முடியும். எந்த நேரம் காரியத்தில் வரீங்களோ அப்போ அலங்கார மூர்த்தி, அதாவது குணங்களால் அலங்கரிக்கப்பட்டவராக ஆகி நடந்து கொள்கிறீர்களா என்று சோதனை செய்யுங்க. அலங்கார மூர்த்தி தேக அகங்காரியாக இருப்பது கிடையாது. அலங்காரத்தில் அகங்காரம் அழிஞ்சிடுது. ஆகையினால் எப்பொழுதும் சுயதர்சன சக்கரம் சுற்றி கொண்டிருக்குதா என்று தன்னுடைய அலங்காரங்களை பாருங்கள். ஒருவேளை எப்பொழுதும் சுயதர்சன சக்கரம் சுற்றி கொண்டிருக்குது என்றால் அநேக விதமான மாயையின் தடைகளினால் எந்த பிரச்சனைகளில் வந்து விடுறீங்களோ அவை வராது. அனைத்து பிரச்சனைகளில் இருந்தும் சுயதர்சன சக்கரம் மூலமாக பாதுகாப்பாக இருக்க முடியும். எனவே சுயதர்சன சக்கரம் சுற்றி கொண்டு இருக்குதா என்று எப்பொழுதும் பாருங்கள். அதாவது அலங்காரம் இல்லை என்றால் அனைத்து சக்திகளிலும் ஏதாவது சக்தியின் குறை இருக்குது என்பதாகும். எப்பொழுது அனைத்து சக்திகளும் இல்லை என்றால் அனைத்து தடைகளிலிருந்தும் மற்றும் அனைத்து பலகீனங்களிலிருந்தும் விடுபடவில்லை. எந்த ஒரு விஷயத்தில் தடைகளானாலும் சரி, அல்லது தன்னுடைய பழைய சமஸ்காரமானாலும் சரி, அல்லது சேவையினானாலும் சரி, தோல்விக்கு ஏதாவது காரணம் உருவாகுது. மேலும் அந்த காரணத்தின் வசமாகி ஏதாவது தடையின் கீழ் வந்துடுறீங்க அப்படின்னா அதிலிருந்து விடுபட முடியாததுக்கு காரணம் சக்தியினுடைய குறைவு என்று புரிந்து கொள்ள வேண்டும். தடைகளிலிருந்து விடுபட விரும்புகிறீங்க என்றால் சக்தியை தாரணை செய்யுங்க. அதாவது அலங்காரி ரூபமாகி இருங்க. அலங்காரி என்று புரிந்து நடந்து கொள்வது இல்லை, அலங்காரத்தை விட்டு விடுறீங்க. சக்தியின்றி ஆனால் விடுபடுவதனுடைய ஆசை வைக்கிறீங்க என்றால் அது எப்படி நிறைவேறும்? எனவே இந்த மூன்று வார்த்தைகளின் நினைவை எப்பொழுதும் வைத்துக்கொண்டு பின்பு ஒவ்வொரு காரியமும் செய்யுங்க. இந்த அலங்காரங்களை தாரணை செய்வதனால் தன்னை எப்பொழுதும் வைஷ்ணவன் என்று புரிந்து கொள்வீர்கள். எதிர்காலத்தில் விஷ்ணு வம்சியாகவோ ஆவீங்க. ஆனால் இப்பொழுது வைஷ்ணவன் ஆனீர்கள் என்றால் பின்பு விஷ்ணுவின் ராஜ்யத்தில் விஷ்ணு வம்சியாக ஆவீர்கள்.
அப்படி வைஷ்ணவன் என்றால் எந்த ஒரு சுத்தமற்ற பொருளையும் தொடாதவர். இன்றைய நாட்களின் வைஷ்ணவனோ ஸ்தூல மாமிச பொருளிலிருந்து விலகி வைஷ்ணவர்களாக இருக்கிறாங்க. ஆனால் சிரேஷ்ட ஆத்மாக்களாகிய நீங்கள் எப்பொழுதுமே வைஷ்ணவர்கள். அதாவது தமோகுண எண்ணம் மற்றும் தமோகுண சமஸ்காரங்களையும் தொடாதவர்கள். சிரேஷ்ட ஆத்மாக்களாகிய நீங்கள் எப்பொழுதுமே வைஷ்ணவர்கள். அதாவது தமோகுண எண்ணம் மற்றும் தமோகுண சமஸ்காரங்களையும் தொடாதவர்கள். ஒருவேளை ஏதாவது எண்ணம் சமஸ்காரங்களை தொட்டிங்க, அதாவது தாரணை செஞ்சீங்க அப்படின்னா உண்மையான வைஷ்ணவனாக ஆனீர்களா? மேலும் யார் உண்மையான வைஷ்ணவனாக ஆவதில்லையோ அவங்க விஷ்ணுனுடைய ராஜ்யத்தில் உலகினுடைய அதிபதியாக ஆக முடியாது. எனவே எந்த அளவுக்கு நிரந்தர வைஷ்ணவனாக ஆகியிருக்கிறேன் அப்படின்னு தன்னைத்தானே பாருங்க. வைஷ்ணவ குலத்தை சேர்ந்தவர்களாக இருக்கிறவங்க எந்த ஒரு சுத்தமற்றவர்களையும் தன்னை தொட விடுவது கிடையாது. சுத்தமற்றவர்களிடம் இருந்து தங்களை தாங்களே விலக்கிக் கொள்வார்கள். அது ஸ்தூலமான விஷயம். ஆனால் யார் உண்மையான வைஷ்ணவனாக ஆகிறாங்களோ அவங்க எந்த ஒரு பழைய விஷயங்கள், பழைய உலகம் மற்றும் பழைய உலகத்தின் எந்த ஒரு நபர் மற்றும் சாதனம் இதை தன்னுடைய புத்தியால் தொடவிட மாட்டார்கள், விலகி இருப்பார்கள். அப்படியானால் அந்த மாதிரி வைஷ்ணவனாக ஆகுங்கள். எப்படி அவர்களை ஒரு ஒருவேளை யாராவது எந்த காரணத்திற்காவது தொட்டுவிட்டார்கள் என்றால் குளித்து விடுகிறார்கள் இல்லையா? தன்னை சுத்தமாக ஆக்குவதற்கு முயற்சி செய்கிறார். இதே விதமாக ஒருவேளை தன்னுடைய பலகீனத்தின் காரணமாக எந்த ஒரு பழைய தமோகுண சமஸ்காரமோ எண்ணமோ தொட்டுவிடுகிறது என்றால் விசேஷ ரூபத்தில் ஞானஸ்நானம் செய்ய வேண்டும். அதாவது புத்தியில் விசேஷ ரூபத்தில் தந்தையினுடைய நினைவு மற்றும் தந்தையோடு ஆன்மீக உரையாடல் செய்ய வேண்டும். இதனால் என்ன ஆகும்? அந்த தமோகுண சமஸ்காரம் ஒரு பொழுதும் தொடவே தொடாது, சுத்தமாக ஆயிடுவீங்க. தன்னை சுத்தமாக்க ஆக ஆக்கிறதுனால எப்பொழுதும் சுத்த சொரூபத்தின் சமஸ்காரம் உடையவராக ஆகிடுறீங்க. அந்த மாதிரி செய்கிறீர்களா?
பொதுவாக சொல்கிறாங்க இல்லையா, தெரியலை இது எப்படி நடந்துருச்சு அப்படின்னு. இந்த பலகீனம் தன்னுடையது தான் இல்லையா? யாரும் எதுவும் தொட முடியாத அளவுக்கு அந்த அளவு சக்தி இருக்க வேண்டும். ஒருவேளை யாராவது சக்திசாலியானவராக இருக்கிறார் என்றால் பலகீனமானவர் அவர் எதிரில் ஒரு வார்த்தை கூட பேச முடியாது, எதிரில் வர முடியாது. அஞ்ஞான கால காலத்தில் அதிகார தோரணை இருப்பவரின் எதிரில் யாருமே வர முடியாது. இங்கு இருப்பது ஆன்மீக போதை. அதிகார தோரணையை ஆன்மீகத்தில் மாற்றம் செஞ்சீங்கன்னா பின்பு நம்மை தொட முடியும் அளவிற்கு எந்த சக்தியும் இருக்க முடியாது. எப்படி எதிர்காலத்தில் உங்கள் அனைவரின் எதிரில் இயற்கை கூட வேலையாளாக ஆகிவிடுகிறது. இதுதான் சம்பூர்ண நிலை. எப்பொழுது இயற்கையே வேலையால் ஆக முடியும் என்றால் பழைய சமஸ்காரங்களை வேலையாளாக ஆக்க முடியாதா? எப்படி வேலைக்காரி மற்றும் வேலையாள் எப்பொழுதும் சரிங்கய்யா என்று கூறிக்கொண்டே இருப்பார்கள், அதே மாதிரி இந்த பலகீனங்களும் சரிங்கய்யா என்று நிற்கும், தொடாது. அந்த மாதிரியான நிலையை சதா காலத்திற்காக உருவாக்கி கொண்டிருக்கிறீர்களா? இப்பொழுது எதுவரை வந்து சேர்ந்திருக்கீங்க? இன்றைய நாட்களின் விஷயம் வந்திருக்குதா, அல்லது இப்பொழுதைய விஷயமா, அல்லது பல வருடங்களின் விஷயமா? இன்றைய நாட்கள் மற்றும் இப்பொழுது இதில் மிகுந்த வித்தியாசம் இருக்குது இல்லையா? டீச்சரின் அதிசய காரியம் அனைவரையும் டீச்சராக்குவது தான். நீங்கள் டீச்சர் இல்லையா? உங்களுக்கு நீங்களே டீச்சர் ஆகியிருக்கிறீர்கள் என்றால் ரிசல்ட்டை தெரிந்திருக்கவில்லையா? இதுதான் தந்தைக்கு சமமாக ஆகுவதின் செயலை செய்வது. டீச்சர் ஒருவேளை டீச்சர் ஆக்கலை அப்படின்னா அவர் எப்படி டீச்சர் ஆக முடியும்? ஒருவேளை தனக்கு தானே டீச்சராகி நடந்து கொள்ளவில்லை என்றால் சம்பூர்ண நிலையை அடைய முடியாது. யார் தன்னுடைய டீச்சராக ஆவதில்லையோ அவர்கள்தான் பலகீனமாக ஆகிறார்கள். நம்முடைய மகிமை பாடப்படுது. அந்த மாதிரி மகிமைக்கு தகுதியானவர்களாக ஆகியிருக்கின்றோமா என்பதை எப்பொழுதும் பாருங்கள். ஒவ்வொரு விஷயத்தையும் தன்னுள் பாருங்கள். மரியாதா புருஷோத்தமனாக இருக்கின்றேனா? சம்பூர்ண நிர்விகாரி, சர்வகுண சம்பன்னம், சம்பூர்ண அஹிம்சைவாதி, இப்படி இந்த முழுமையான மகிமை நடைமுறையில் இருக்குதா? ஒருவேளை ஏதாவது குறை இருக்குது என்றால் அதை நிரப்புவதனால் மகிமைக்கு தகுதியானவர்களாக ஆகிவிடுவீர்கள். எனவே அந்த மாதிரி எப்பொழுதும் மற்றும் உண்மையான வைஷ்ணவன் ஆகக்கூடிய அதிர்ஷ்டம் நிறைந்த மற்றும் மிக உயர்ந்த குழந்தைகளுக்கு நமஸ்காரம். நாமும் நம்மளுடைய பாப்தாதாவுக்கு நமஸ்காரம் செய்வோம். நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.